அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டேஸ்டியான வில்லேஜ் ஸ்டைலில் ஒரு கார மீன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். காரல் மீன் அரை கிலோ, தேங்காய் வந்து சின்ன துண்டு, வீட்டில் அரைச்ச மீன் மசாலா ரெண்டு ஸ்பூனு, அப்புறம் பாபாஸ் மீன் மசாலா ரெண்டு ஸ்பூனு, தக்காளி ஒன்று, ரசப்பூண்டு வந்து ரெண்டு முழுசு, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஆறு, லெமன் ஒரு ஃபுல் சைஸு, அப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து தேங்காயை வந்து குட்டி குட்டியாக கருக்கை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக மிக்சர் ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கரலாம். தேங்காய் அரைச்சதுக்கப்புறமா அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மீன் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அது கூட ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் பாபாஸ் மசாலா அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியை வந்து நம்ம அவிச்சு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து அதனால் அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு பாயில் பண்ணிக்கலாம். பாயில் ஆகிக்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம பூண்டு வெங்காயத்தை எல்லாம் க்ரஷ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பூண்டை சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்து அதையுமே நம்ம க்ரஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் இருக்குல்ல, அதையும் நம்ம கீறி எடுத்து ரெண்டு ரெண்டாக கீறி அதில் போட்டு நல்லா நச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிற பாத்திரத்தில் நம்ம ஆல்ரெடி இந்த நச்சு வச்ச வெங்காயம் பூண்டு அந்த க்ரஷ்ஷையும் ஆல்ரெடி அரைச்ச மசாலா அப்புறம் வந்து அவிச்ச தக்காளி எல்லாத்தையும் வந்து அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதிலேயே ஒன்று அல்லது ரெண்டு கப் அளவு தண்ணியை ஊற்றி அதை கையாலேயே நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். அந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். மசாலா அந்த க்ரஷ் எல்லாத்தையுமே நல்லா நம்ம கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்து ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அந்த ஃபுல் சைஸ் லெமனையுமே நம்ம வந்துட்டு விதை இல்லாமல் அந்த மிக்ஸ்சர்க்குள்ளேயே நம்ம வந்து ஸ்குவீஸ் பண்ணி எல்லா ஜூஸையும் எடுத்துக்கலாம். சில பேர் வந்து இந்த மீன் குழம்பு வந்து தாளித்து செய்வாங்களாம். ஆனால் எங்கள் வீட்டில் எப்பயுமே நாங்கள் இந்த மெத்தடில் தான் செய்வோம். இதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக இந்த காரல் மீன் குழம்பு வந்து தாளித்தா நல்லா இருக்காது, டேஸ்ட் போயிடும். இது தாளிக்காமல் இந்த மெத்தடில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. அப்புறம் வந்துட்டு அந்த காலத்தில் இது சாப்பிட்டா வந்து பே புதுசாக பேபி பிறந்தவங்களுக்கெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லா பால் ஊறும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரத்தம் இல்லாதவங்க சாப்பிட்டா கூட அவங்களுக்கு நல்லா ரத்தம் ஊறுமா. எலும்பு முறிஞ்சு இருக்கிறவங்க வந்து குடித்தா கூட எலும்பு ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரச்சாறுக்கு எலும்பு ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்தது நம்ம இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே தேங்காய் எண்ணெய் சேர்க்காம வச்சா பொங்கிரும். இந்த குழம்பு வந்து பொங்கி அடுப்புலாம் நாற்றமாயிரும், பாத்திரம்லாம் நாற்றாயிரும். ஸோ வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது மூலமாக நம்ம அந்த பொங்கி வர்றதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ஊற்றுனதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம இந்த மிக்சரை தூக்கி அப்படியே அடுப்பில் வச்சு லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். கொதிக்கிறதுக்கு வர நம்ம அந்த லிட்டை ஓப்பன் பண்ண வேணாம், இல்லைன்னா அப்புறம் வந்துட்டு ஸ்மெல் போயிடும், டேஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து மீனை எடுத்து போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டோம் அப்படின்னா வந்துட்டு மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்க கார மீனை எடுத்து அப்படியே பரபரன்னு குழம்பு மேலே தூவிடலாம், மேலே போட்டுடலாம். மேலே போட்டு மறுபடியும் லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா ஆவி ஸ்மெல்லோட ஒரு ஆவி வந்ததுக்கப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பெல்லாம் போதுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கரண்டி விட்டு மிக்ஸ் பண்ணால் அந்த மீனெல்லாம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்படி ஷேக் பண்ணுறோம். ஸோ வந்து நீங்களுமே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மீன் வந்து தனித்தனியாக மண்டை தனியாக வால் தனியாக கலண்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து லைட்டாக இப்படி துண்டை வச்சு பிடிச்சிட்டு அதை ஷேக் பண்ணோம் அப்படின்னா உப்பு கரைஞ்சிரும், மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோதான். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் போல் இதை அடுப்பில் வச்சுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்டியான சூப்பரான காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலுக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.